இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நாம் வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன மாதிரி ஓவர் நைட்டில் ட்ரெண்ட் ஆன நாம் கூமாப்பட்டி, கூமாப்பட்டின்னு சொன்னாலே யாருன்னா நம்ம thankapandi தம்பி. thankapandi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ சீ தமிழ் டிவி வரைக்கும் கல கலந்து கலக்குனாரு. நீங்கள் அவரை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருந்த பதிவு பேசுறதுக்கு. ஏன் தெரியுமா? நம்ம koomapatti thankapandi அவர்களுக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு நண்பர்களே. இப்போ தான் எல்லாருமே வந்து சி தமிழ் டிவியில் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சி பார்த்தோம். நிறைய கடைகளுக்கு ப்ரொமோஷன் போனார், வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப துடிக்குது. ஏன்னா என் நண்பன் koomapatti thankapandi வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் சூட்டு முடிச்சுட்டு ஊருக்கு கூமாப்பட்டிக்கு போயிட்டு இருக்கார். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் வந்து அவருக்கு விபத்தாயிட்டுங்க. பஸ்ஸில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதில் என்ன பார்த்தீங்கன்னா அவரோட வலது தோள்பட்டையில் வந்து எலும்பு முறிவாகி இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் சேர்த்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே இந்த பதிவை பேசும்போது. ஏன்னா நல்ல மனுஷன், ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன். ஏங்க எங்கள் ஊருக்கு வாங்கன்னு சொல்லி koomapatti ஊரே ட்ரெண்ட் பண்ணி உலக லெவலில் வேர்ல்டு லெவலில் koomapatti ஊரே ட்ரெண்ட் பண்ணவர். தமிழ்நாடு அரசுலேருந்து அந்த ஊர் அணைக்கட்டுக்கே பத்து கோடி ரூபா நிதி கொடுத்துருக்காங்க koomapatti ஊருக்கு. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு திடீர்னு பஸ்ஸில் ஒரு ஆக்சிடென்ட்டு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது சொல்லுவாங்கல்ல, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே கல்லடி பட்ட மாதிரி இப்போ கண்ணடி பட்டுருச்சு. இதுக்கு காரணம் யாராக இருக்கும்னு வணக்கண்டா மாப்பிள்ளை தான் இருக்கும். ஏன்னா அவரு தான் கூமாப்பட்டிக்காரரு ரீச் ஆகிட்டாரு, பழச மறந்துட்டாரு ஒரு பக்கம் புலம்புனாங்க. ஒரு பக்கம் இருந்தாலும் மீசம் பண்ணி புலம்பிக்கிட்டு இருந்தான். ஒரு பக்கம் பார்த்தா அந்த பிளாக் பாண்டான்னு ஒருத்தன் இருக்கானே அவன் புலம்பிக்கிட்டு இருந்தான். ஸோ மாப்பிள்ளை மாமா மறந்துட்டேன் மாமா மறந்துட்டேன் எங்களை மறந்துட்டேன். நீ என்ன இளவோ, ஒருத்தன் வளர்ந்து வந்தாலே உடனே விளங்க முடியாது, நல்லாவே தெரியும். என்னைக்குனாலும் சரி, ஒருத்தன் வளர்ந்து வந்தான் ட்ரெண்டிங்கில் வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக கண்ணடி போடும், விளங்கவே முடியாது தெரிஞ்சு போச்சு. இப்போ அதே மாதிரி ஆகிட்டா கடைசியில் இப்போ சோல்ற எலும்பு உடஞ்சி வச்சான். மனுஷன் ஆஸ்பத்திரியில் இருக்கார். போய் ஆட்லீஸ்ட் பண்ணோட பார்க்க போன நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே இந்த பதிவு பேசுறதுக்கு. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.